வணக்கம் அன்பார்ந்த உடன்பிறப்புகளே, நீங்கள் ஒவ்வொரு இடங்களிலே சில கலைகள் பயிலலாம் அப்படின்னு போயிட்டு வர்றீங்க. அங்கே நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு கிடைக்கலைன்னு வருத்தப்படுறீங்க. சில பேர்த்துக்கு எதிர்பார்த்த விட எக்ஸ்ட்ரா நிறையா கிடைச்சிருக்குன்னு சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. அது அவங்கவங்க மனசை பொறுத்து இருக்குது. இப்போ நாங்கள் பஞ்சபூத தத்துவ பயிற்சி மையம் அப்படின்னா பஞ்சபூதங்கள் என்ன செய்யும், என்ன செஞ்சுக்கிட்டு இருக்குன்னு உங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த பஞ்சபூத தத்துவம் மனிதர்களாலே கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு எங்ககிட்ட நான் கொடுக்க பயிற்சியாக தான். ஆனால் அந்த பயிற்சி எடுக்கிறதுக்கு எங்கள் இதயத்தில் நீங்கள் 36 ஆண்டுகள் எங்கள் இதயத்தில் இருக்கணும். மனைவி கொஞ்சுங்க, பிள்ளைகளை கொஞ்சுங்க, வேலைக்கு போங்க, செய்யுங்க. குரு அப்படிங்கிறபோது ஒருத்தர் இருக்கார் இல்லைங்க, அவர் இதயத்தில் நீங்கள் 36 ஆண்டுகள் இருந்தீங்கன்னா இந்த பஞ்சபூத தத்துவத்தை உங்களுக்கு மூலியமாக சொல்லித் தருவாங்க. அதனால் இந்த வாசியோகம் சொல்லித்தர்றோம். வாசியோகம் ஒன்று படித்தாச்சுன்னா மழையை வர வைக்கலாம், தீயை எரிய வைக்கலாம், பூமியை ஆட்டலாம், என்னென்ன மூலம் பறக்கலாம், மறையலாம் அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் ஒரு பக்கம் அவங்க ஆராய்ச்சி பண்ணி போய்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம வந்து அந்த பயிற்சியெல்லாம் பெறணும்னா அதுக்கு சில தகுதிகள் வேணும்ல. உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சு ஆகிறான், தண்ணி குடித்தவன் தப்பு பண்ண ஆகிறான். தப்பு பண்ண உடனே அந்த தப்புக்குரிய தண்டனைகளை அனுபவிக்கணும்ல. தண்ணி குடிப்பாராம், தண்டனை தப்பு செய்வாராம், தண்டனை அனுபவிக்க மாட்டாராம். கேட்டதை விட கிடைக்கணுமா? என்னோட காசு இருக்கான், இல்லை பலமும் இருக்குதான், இல்லை அறிவு இருக்குதான், வச்சு செய்கிறாங்க. அதெல்லாம் முடியாது. இறைவனை பொறுத்த வரைக்கும் இதயத்தை மட்டும்தான் பார்ப்பாங்க. அதனால் நாங்கள் வந்து வாசியோகத்தின் ஒரு பகுதியான மூச்சு பயிற்சி கொடுக்குறோம். இந்த மூச்சு பயிற்சி அப்படின்னு கேட்டிங்கன்னா மூச்சை வச்சு என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிறத எங்கள் தத்துவம். பறக்கலாம், மறையலாம் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் நாங்கள் வரலங்க சொல்லி தர மாட்டோம். அதுக்கு அந்த நிலை நீங்கள் அடையணும். ஆனால் இந்த தத்துவம் எதுக்கு சொல்லித்தர்றீங்க, இப்போ என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மூச்சு இப்போ வாசியோகத்தில் ஒரு பகுதியான மூச்சு பயிற்சி வச்சு குடும்பத்துக்கு தேவையான, அதாவது சம்சார பந்தங்கள் ஈடுபட்டவருக்கு, குடும்பம் நடத்துபவருக்கு இது பயன்படும். ஒரு சின்ன உதாரணம் கேளுங்களேன். குழந்தையானவன்னா அவனுக்கு தேவை பொம்மை விளையாட்டு, வயசு பையனானவன்னா அவனுக்கு ஒரு துணை.
பெரியவனான உடனே அவங்க குடும்பத்தை கல்யாணம் முடித்த உடனே அந்த குடும்பத்துக்கு தேவையான வருமானங்கள், அந்த வருமானத்துக்கு தேவையான தொழில்கள், நல்ல நண்பர்கள், அப்புறம் ஆடி ஓடி ஆடி உடங்கி உட்காரணும். இதுதானே அவங்க அந்த வாழ்க்கையை வாழ்றதுக்கு வெற்றி தோல்வி எங்கே ஒரு மனிதனுக்கு நோய் ஏற்படுறது காரணம் என்ன, ஒரு மனிதனுக்கு கஷ்டம் ஏற்படுறது காரணம் என்ன, அந்த காரணங்கள் எப்படி அறிவது அப்படிங்கிற மூச்சிலேயே தெரிஞ்சுக்க முடியும். அதே சமயத்தில் அதை மூச்சு வகையிலேயே வெளியேற்ற முடியும். அதே சமயத்தில் ஒரு இடங்களுக்கு போகும்போது அந்த இடங்களை சில இடத்துல வந்து தவறு நடக்குது, நல்லதும் நடக்குது. அந்த தவறுக்கும் நல்லதுக்கும் காரணம் இந்த மூச்சை வச்சு கண்டுபிடிக்க முடியும். அதே மாதிரி ஒரு தொழிலை செஞ்சால் தன் திறமையால் வேகமாக முடிச்சிருவாங்க அப்படிம்பாங்க. அதெல்லாம் இல்லை, சுவாசத்தை வச்சு தெரிஞ்சு போவோம், இது வேகமாக முடியுமா முடியாதா, இது வந்து கொடுத்தா திருப்பி தருவானா தரமாட்டானா, இது சொல்றது பொய்யா உண்மையா, இந்த குழந்தை சொன்னபடியே கேட்க மாட்டேங்குது, இந்த குழந்தை ஒழுங்காவே படிக்க மாட்டேங்குது, மனைவி பேச்சவே கேட்க மாட்டேங்கிறா, கணவன் தண்ணியை போட்டு வந்துட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கிறான், வருமானமே கொடுக்க மாட்டேங்கிறான், போகிற இடத்துல சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறான், அவனால் எந்த பிரயோஜனமும் இல்லாமல் இருக்குது வாழ்க்கை, என்ன வாழ்க்கை அப்படின்னு சொல்லி நோகுறாங்களங்க, அவங்களுக்கு கொடுக்கறதா இது. கோயில் வழிபாடுலாம் கிடையாது, மந்திரமோ தந்திரமோ எந்திரமெல்லாம் கிடையாது. மனிதன் ஓடக்கூடிய என்று சுவாசமான இடகலை பிங்களை சுழிமுனை என்பது குரு. இடகலை என்பதனால் ஒவ்வொரு மனிதனும் சிந்திப்பதற்கும், பிங்களை என்பதால் ஒவ்வொரு மனிதனுக்கும் செயல்படுத்துவதற்கும், இரண்டு சுவாசம் ஓடக்கூடிய சுழிமுனை தெய்வங்களை வணங்குவதற்கும் கொடுக்கப்பட்டது. தெய்வங்களை வணங்குவது எவ்வாறு, அதை எப்படி கொண்டு வரணும், எப்படி சாமி கும்பிடணும், அங்கே என்ன பேசணும், அங்கே எப்படி நடந்துக்கிற வரையில உலகத்தை சொல்லித்தரல. இன்னைக்கு ஒரு 10 ரூபா கொடுத்தீங்கன்னா சிவனுக்கும் நந்திக்கும் குறுக்க போய் 63 பாவங்கள் சேர்த்துக்கிறாங்க. என்னன்னு கேட்டால் விஐபிகளாம், அவங்ககிட்ட காசு இருக்குது, அதனால போய்க்கிறாங்க வந்துக்கிறாங்க. ஆனால் பாவங்கள் சிறு தெரியுறதில்ல. உதாரணம் பாருங்க, மனசு ரொம்ப நோகுது. மீனாட்சி அம்மன் கோயில் எங்கள் காலில் படாத ஒரு இடம் பாக்கி கிடையாது. அப்படிப்பட்ட இடத்துல இன்னைக்கு கோயிலுக்குள்ளே போகவா முடியுது? பூரா காவலராக இருக்கும், பூரா எங்கே எப்படி கும்பிடணும் எப்படி மதிமுறை தெரியாது. திருப்பதிக்கு போகிறாங்கன்னா எல்லாரும் ஒரே பக்கம் போய் கும்பிட்டு வந்துடுறாங்க. ஆனால் திருப்பதிங்கிறது ஒரு தெய்வத்தை கும்பிடுறதுக்கு தான் இங்கேருந்து போகும்போது 50 ரூபா டிக்கெட்டு, 100 ரூபா டிக்கெட்டு, இலவச டிக்கெட்டு, காசு டிக்கெட்டு எல்லாருமே ஒன்றா போய் சேர்ற அந்த கும்பிட வரணும் தான். ஆனால் மீனாட்சி அம்மன் கோயில் அப்படி கிடையாது. கல் யானை கரும்பு தின்ன இடம். சொக்கரை வந்து அந்த பாண்டிய மன்னனுக்கு அந்த தீட்சை கொடுத்த இடம். பொற்குல பாண்டிய கைப்பற்றின இடம்.
நக்கீரரை உயிரோடு வர வச்ச இடம். சரிகமபதனி அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு இடம், பலிபீடங்கள். அந்த கோயிலை முத முத உற்பத்தி ஆகும்போது இந்திரன் தவமான இடம். அந்த மாதிரி முக்கூரும் பிள்ளையாறு, திண்ணீரு பிள்ளையாறு, தெப்பக்குளம் அப்படின்னு முறைப்படி அந்த இடத்துல இருக்குது. அங்கெல்லாம் பார்க்கறதுக்கு இப்பெல்லாம் முடியல. கசகசன்னு போகிறாங்க. வரிசையான், ஆண் வரிசையும் பெண் வரிசையான் காசு கொடுத்துக்கிறாங்க. இந்த சட்டத்துங்களிருந்து முறை ஆன்மீகவாதி தேர்ந்தெடுத்து அந்த ஆன்மீகவாதி ஒன்று சேர்ந்து முறைப்படி சாமி கும்பிடுறதுக்குண்டான ரூட்டுகள் சொல்லிக் கொடுக்கணும். அதுக்குண்டான வழிகள் நீங்கள் எல்லாம் சேர்ந்து முயற்சி பண்ணணும். அதனால வந்து இந்த மனிதர்களுக்கு சில சக்திகள் இருக்குது. இடகலை பிங்கலை அப்படின்னு சக்தி இருக்குது. அதை வச்சு நன்மை தீமை, நல்லது கெட்டது, இன்பம் துன்பம், லாபம் நஷ்டம் அனைத்து உணர முடியும். ஜோசியம் பார்க்குறேன், மந்திரம் பார்க்குறேன், எந்திரம் பார்க்குறேன், குறி சொல்கிறேன், சாமியை கும்பிட்றேன், பரிகாரம் பண்ணுறேன், குட்டிச்சாத்தா மந்திரவாதிகள் எல்லாம் ஒரு பக்கம் பழகிருப்பீங்க. அதுக்கெல்லாம் இருக்கட்டும். ஆனால் எதை தொட்டு செஞ்சாலும் வாசியோகம் மூச்சு காத்தில்லாமல் ஒன்றும் செய்ய முடியாது. எந்த கொம்பனும் எந்த வேலை செய்ய முடியாது. மூச்சு காற்றை வச்சுச்சா ஒன்று உள்கும்பம், இல்லை வெளிக்கும்பம், இல்லை ரேஷகம், இல்லை பூரகம். இதை வச்சு தான் ஒரு மனிதன் வந்து காரியங்கள் செய்ய முடியும். அது எப்படி அப்படிங்கிற வாக்கியத்தை தான் இந்த பஞ்சபூத தத்துவம் உலகில் காசிமிலிருந்து கன்னியாகுமரி வரையில் இந்த பூலோவாசியில் உலகில் எங்கேயுமே சொல்லித்தரப்படாத ஒரே இடம் இந்த பஞ்சபூத தத்துவம் சொல்லிக் கொடுக்குது. இதை வச்சு வாழ்க்கையில் தொழிலை மேல்படுத்திக்கிங்க. மனைவியோட சந்தோஷமும் வாழுங்க. எதிரிகளை நண்பராக்குங்க. நல்லதே பயன்படுத்துங்க. ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்குங்க, உங்களை இரண்டு கண் உத்து பார்த்துக்கிட்டே இருக்குது. புறக்கண்ணான இந்த கண்ணமும் அகக்கண்ணான உள்கண்ணமும் உங்க கண்ணு உங்களை பார்த்துக்கிட்டு இருக்குது. அது வந்து தப்பவே முடியாது. அதை தெளிவுபடுத்தத்தான் இந்த பஞ்சபூத தத்துவங்கள். சின்ன உதாரணம் கேளுங்களேன். இடது சுவாசம் அதிகமாக ஓடிக்கிட்டு இருக்கும்போது ஒரு தொழிலை தொட்டு பாருங்களேன், வேலை சீக்கிரம் முடியுமா? முடியவே முடியாது. இடது சுவாசம் அதிகமாக போகும்போது கிழக்கு பக்கம் போய் ஒரு காரியத்தை சாதிச்சு பாருங்க, உங்களால் முடியுமான்னு? முடியவே முடியாது. அதுக்கெல்லாம் விளக்கம் என்னென்ன, இதுதான் காரணம். கிழக்கு பக்கம் போகும்போது வலது சுவாசம் ஓடுனால் பரவாயில்ல, இடது சுவாசம் போனால் என்ன பிரச்சனை வருங்கிறத காட்டி கொடுக்கப்படும். இடது சுவாசம் போகும்போது ஓட்டும் போது போனனே ஜெயிச்சினே அப்படின்னு விளக்கம் கேட்டு நம்ம சொல்லி தரப்படும். அது எப்படி மாறப்பட்டது? கால் எடுக்கும் தருவாயினில் 1.5 மணி நேரம் ஓடக்கூடியது இடங்களையும் பிங்களையும் சொல்லி புக்கில் எழுதி வச்சிருப்பான். அப்படிலாம் கிடையாது. நினைச்ச செகண்டில் இந்த நாடி மாறி விடும். அது அனுபவப்பட்டவனுக்கு தான் தெரியும். அந்த பயிற்சி மட்டுமல்ல, அதை சொல்லி நிரூபித்து காட்டப்படும். அதுதான் இந்த இடம். அதனால நீங்கள் எத்தனையோ சாஸ்திரம் பழகிருப்பீங்க, எத்தனையோ யோகா பழகிருப்பீங்க, என்னமோ செஞ்சிருப்பீங்க. முதல் இல்லறம், முதல் வந்து கணவன் மனைவி இல்லறமான வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து அந்த இல்லறத்துக்கு தேவை பூர்த்தி பண்ணிட்டு மேலே அடையுங்க. நான் பிரம்மச்சாரியா இருக்கிறேன், நான் யோகியனா இருக்கிறேன் அப்படிங்கிறதுல எந்த கொம்பனும் இருக்க முடியாது.
பிரம்மச்சாரியா இருந்தால் 14 நாளைக்கு ஒருக்க ஆணுக்கு என்ன செய்யும், 28 நாளைக்கு பெண்ணுக்கு என்ன செய்யுங்கிறது உலக அறியும். அதனால சேர்க்கிறது வந்து மனசுக்குள்ளே வந்து குமிரிக்கிட்டு கூடாது. உண்மையை உடைச்சி விட்டு உண்மையை தெரியப்படுத்தி என் நிலை இதுதான் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு சொல்லித்தரப்படும். மேலாக பவுடரை போட்டுக்கிட்டு வந்து என் உடம்புல சுத்தமாக இருக்குன்னு சொன்னால் அது நாங்கள் உள்ளத்தை மட்டும் பார்க்கக்கூடியவங்க, புரிஞ்சுங்களா? அதனால் வாசி யோகத்திலே ஒரு பகுதியான மூச்சு பயிற்சியை வச்சு இந்த மூச்சு காற்றை வச்சு என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிற தத்துவம் தான் நாங்கள் கொடுக்குறோம். தவிர என் காலில் தூசியே ஓட்டலைன்னு சொன்னால் அது பொய் தானே, சொல்லுங்க. அதனால் வந்து மூச்சு நான் ஒரு நாளைக்கு எத்தனை மூச்சு விடுன்னு சொல்லவே முடியாது. ஒரு நாளைக்கு 21,600 வரும், ஒரு நாளைக்கு 5000 வரும், ஒரு நாளைக்கு வந்து 55,000 வரும், தாண்டி போனில வரும். அதனால் தாங்கள் அனைவரும் யாரும் கண்டு ஏமாற வேணாம், யாரை கண்டு பயப்பட வேணாம், யாரை கண்டு பொய் சொல்ல வேணாம். உங்கள் தொழில் உங்கள் திறமை உங்ககிட்டே இருக்கும். வாசி யோகத்தை வச்சு ஒன்று மட்டும் உறுதியாக சொல்கிறேன், இந்த கலைகள் இவ்வளோ தெளிவான மாதிரி எங்கேயாவது சொல்லி கொடுத்துட்டாங்கன்னு ஒரு பக்கம் நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். எத்தனை ஆன்மீகவாதம் இருக்குது, எத்தனை ஆன்மீகம் தொடக்கப்பட்டிருந்திருக்குது. ஒருத்தர் புக்கை பார்த்து படிச்சுட்டு ஒருத்தர் காட்டுக்குள்ளே கற்றுக்கிட்ட கலையை வந்து, பா நான் பணம் தர்றேன், நீ என்ன கற்றுக்கிட்டு என்கிட்ட கொடு, அந்த கலையை நான் சொல்லி கொடுத்தா நான் மக்கள்கிட்ட பேர் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அடுத்தவங்களுக்கு கலைகளில் நாங்கள் திருடுற எங்கள் வேலையில்லை, அடுத்தவங்க பணம் கொடுத்து சொல்கிறது எங்கள் வேலையில்லை. புசுத்தை பார்த்து நாங்கள் சொல்லக்கூடிய ஆட்கள் அல்ல. அனுபவம் 12 வயசு விட்டு விட்டு வெளியேறி, தாய் தந்தை கிட்ட ஒட்டு உறவாக இருந்து வெளியேறி, குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போய் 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 வந்து போய் வந்து போய்மா இருந்து இந்த கலைகளை பெற்றுக்கொண்டு அதனால் பசி பட்னி கொடுமைகள் சோதனைகள் எல்லாம் முடித்து இன்னைக்கு இருக்கும் பொழுது சம்சார பந்தங்களை நிறைய ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்களே, மக்கள் திசை போய்கிட்டு இருக்காங்களே, இயற்கையான சூழ்நிலை மாறி போய்கிட்டு இருக்குது, எல்லாரும் உணவு வகை கெட்டது, கொடுக்கல் வாங்குறது கெட்டது, பூரா மக்கள் வந்து அறியாமல் என்னென்ன பண்ணிக்கிட்ட தாங்க முடியல. அதனால் நாங்கள் கொஞ்சம் இறங்கியிருக்கோம். இல்லறவாசிகளே இதுக்கு பயன்படுத்திக்கிங்க. நாங்கள் எல்லாத்தையும் அங்கே சேர்க்க மாட்டோம், வர்றவங்களெல்லாம் சேர்க்க மாட்டோம். ஆளை ஃபில்ட்ரு பண்ணுவோம், அவங்க உள்ளத்தை பார்ப்போம். இந்த கலையை கற்றுக்கிட்டு கம்புக்குள்ளே வச்சு ஒன்றும் பிரயோஜனப்படாது. இந்த கலையை கற்றுக்கிட்டு மேல்நிலை அடையலாம், கோடீஸ்வரனாகலாம், அறிவாளியாகலாம். இதை மேலும் உள்ளே போக உள்கடை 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 போனீங்கன்னா வாழ்க்கையை வெற்றி கொள்ளலாம். ஆகவே தயவு செய்து நாங்கள் கொடுக்கும் காரியங்களை இந்த இடத்திலே பரீட்சை பண்ணி பார்த்துட்டு வெற்றி அடையுங்கள். வாசியில் வசி.